காலை வணக்கம்.
வணக்கம்.
RK Kumar, அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர். எங்கள் அமைப்பில் நீங்கள் கடந்த 3 வருடமாக அகில இந்திய ஆனரரி பிரசிடண்டாக பயணித்து வருகிறீர்கள். எங்களுடைய அமைப்பின் செயல்பாடுகள் குறித்து உங்களுடைய சிறிய கருத்தை கேட்க விரும்புகிறோம்.
அதாவது வாழ்க்கையில வந்து ஒரு அமைப்பு உருவாக்கணும்னா ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும், நாலெட்ஜ் வேணும். ரெஸ்பான்சிபிலிட்டி தான் ஆர், நாலெட்ஜுங்கிறது கே. அந்த ரெண்டு குணங்களுக்கும் அடிப்படையாக அமைந்த குமார் தான் இந்த அமைப்பினுடைய தலைவர். ஒரு தலைவரை பொறுத்து தான் அந்த அமைப்பினுடைய வளர்ச்சி. அமைப்பு வளர்றது முக்கியம் இல்லை, அமைப்பினுடைய நோக்கம் என்ன அதுதான் முக்கியம். அமைப்பினுடைய நோக்கம் சுயநலமில்லாத நோக்கம். அதாவது விவேகானந்தரை கேட்பாங்க, எந்த மதம் உங்களுக்கு பிடித்த மதம்? இந்து மதமா, கிறிஸ்துவ மதமா, முஸ்லீம் மதமா, பார்சி மதமா, இவ்வளவு மதங்கள் இருக்குன்னு எந்த மதம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அவரெல்லாம் இந்து மதம்னு சொல்லுவாருன்னு எதிர்பார்க்குறாங்க. அவர் சொல்லல, இல்லை, எந்த மதத்துல சுயநலம் இல்லாத அன்பை அடிப்படையாக கொண்ட தனி மனித ஒழுக்கம் இருக்கிறதோ அதுதான் சிறந்த மதம். அந்த தனி மனித ஒழுக்கம் உள்ள அமைப்பு தான் இந்த நம்ம குமார் தலைமையேற்ற இந்த அமைப்பு. இது தழைக்கணும். இது சாதாரணமாக ஏதோ ஒரு வருடாந்திர விழா கொண்டாடிட்டோம் அப்படின்னு கூடாது, இன்னும் வளரணும். அதான் சொல்லுவாங்க, don't compare yourself with third party. மூணாவது மனுஷனோட நீ கம்பேர் பண்ணிக்காத. You compare yourself of last week. Last month நீ எப்படி இருந்த, இன்னைக்கு எப்படி இருக்க, கம்பேர். அப்போ இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து நமக்கு வந்து இந்த வேகம் வேணும், ஒரு மோட்டிவேஷன், நல்ல தலைமை வேணும். நம்ம சுற்றி உள்ள கம்பெனி நல்ல கம்பெனியாக இருக்கணும். இந்த கம்பெனி இருக்க சொல்லுவாங்க, கம்பெனிங்க சத் சங்கம் சொல்லுவாங்க. சத் சங்கத்வே நிற்சங்கத்துவம், நிற்சங்கத்வே நிர்மோகத்துவம், நிர்மோகத்துவே நிச்சலதத்துவம், நிச்சலதத்துவே ஜீவன் முக்திம்பாங்க. அதான் ஜீவன் முக்திங்கிறது. நம்ம வாழ்க்கையில நம்மளை பார்த்து நம்ம பிள்ளைகள் வந்து அப்பா மாதிரி இருக்கணும். ஆரம்பத்துல ஒரு 15 வயசுல அப்பா தான் ஹீரோ. 40 வயசுல அப்பா சரியில்லை, என்னம்மா நீ அவசரப்பட்டியே உங்க அப்பா அப்படின்ட்டு. ஆனா 65 வயசுல அப்பா தான் ஹீரோம்மா. ஏன்னா அந்த அனுபவங்கள் வரும். ஆனா அம்மா தான் எப்பவும் ஹீரோயின், எப்பவும் ஹீரோயின் அம்மா தான். இல்லை அம்மா ஹீரோயினுக்கு அந்த அந்த வழக்கத்துக்கு நம்ம வந்து அவங்க எப்பவுமே மறக்க முடியாதபடி அவங்க வளர்ச்சி. பிள்ளைகள் கோயிலுக்கு போறாங்க, அவங்க பெண்கள் கோயிலுக்கு போறாங்க, தனக்கு ஒரு வாழ்க்கை வேணும், தனக்கு அது வேணும், என் புருஷன் நல்லா இருக்கணும்.
என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும். அந்த பிரார்த்தனை தான் இருக்கு. அந்த பிரார்த்தனைக்கு இது உண்டு, வலிமை உண்டு. பிரார்த்தனை, ஆழமான பிரார்த்தனை இருக்க நிச்சயம் வந்து நமக்கு வெற்றியை கொடுக்கும். அதனால பிரார்த்தனை பண்ணணும், பிரார்த்தனைக்குரிய தகுதிகளை பெறணும் நம்ம. ரொம்ப முக்கியங்க. எனக்கு வந்து அந்த டிசிப்ளின்ங்கிறது ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. டிசிப்ளின், ஒழுக்கம். எவ்வளோ பேரோட பழகுறோம், சபலங்கள் வரும், கண்ட்ரோல் பண்ணிக்கணும். சபலங்கள் வர்றது வாய்ப்பு. போகிறோம், வெளியில போகிறோம், அது வேணும், அதுக்கு ஆசைப்படுறோம், இவங்களுக்கு ஆசைப்படுறோம். இல்லை, அதெல்லாம் நம்ம மனசு சொல்லிக்கணும், கூடாது கூடாது கூடாது. நம்மளை நம்ம திருத்திக்கணும். அது பேர் ஆட்டோ சஜஷன் பேர். ஏதாவது ஒரு தப்பான எண்ணம் வரும்போது, ஓ தப்பான எண்ணம் வருது, வேணாம் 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 அப்படின்னு சொல்லிக்கணும் இல்லையா? அப்போ நம்மளை சுத்தப்படுத்திக்கணும். நம்மளை டெய்லி சுத்தப்படுத்திக்கிறத எப்படி குளிக்கிறோமோ அதே மாதிரி நல்ல எண்ணங்களை சுத்தப்படுத்திக்கிறோம். சொல்லுவாங்க, மனசேகம் வச்சசேகம் கர்மண்யேகம் மகாத்மனம். மனசேகம், மனசு சுத்தமா இருக்கணும். வச்சசேகம், வார்த்தைகளை சுத்தமா இருக்கணும். கர்மண்யேகம், கர்மா சுத்தமா இருக்கணும். அப்படி இருந்தா you will become Mahatma. இல்ல, உங்களுக்கு பெரிய மகாத்மா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல மனுஷனா இருங்க போதும். நல்ல மனுஷனா இருங்க. அது சொல்லுவாங்க, அதாவது ரகனா சாஹியேம்பாங்க ஹிந்தியில. ரகனா சாஹியே, சச்சாய் சே ரகனா சாஹியே. யாருக்கா ஹிந்தி தெரியுமா? सच्चाई से रहना चाहिए, सत्यवादी से रहना चाहिए, संतोष से रहना चाहिए, सावधानी से रहना चाहिए, अच्छा मनुष्य से रहना चाहिए. இவ்வளவெல்லாம் இரு, அதை விட நல்ல மனுஷனா இரு, அது போதும். நல்ல மனுஷனா இருக்கிறத பார்த்து உங்களுடைய பிள்ளைகள் உங்களை மதிப்பாங்க. உங்களுடைய பிள்ளைகள் அப்பா அப்படி இருந்தார், அதை விட பெருசா இருக்கணும் அப்படிங்கிற இது வரும். ஸோ வளரணும் வளரணும் இல்லையா? ரொம்ப மகிழ்ச்சி.